முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 31. இந்த பாடல் தீதா வசவனு அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல். இந்த பாடல்ல அருணகிரிநாதர் மனதில் பக்தி பண்ணினா போதும், மனதில் அன்புற பார், அது உனக்கு நல்வழி கொடுக்கும், மோட்சத்தை அளிக்கும். இந்த சடங்குகள், யாகங்கள், பூஜைகள் இதில் எல்லாத்துலேயும் செஞ்சுன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. முதல் கந்தர் அந்தாதியில் சொன்னார், கந்தர் எண்ணீரே முக்தி கிடைக்கும் அப்படின்னார். கந்தான்னு மனசில் சொல்லு, வாயால் சொல்லு, உனக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னார். இந்த பாடல்லையும் அதே கருத்தை சொல்கிறார். அந்தணர்கள் எத்தனையோ வேள்வியெல்லாம் செய்து ஆடெல்லாம் பலி கொடுத்து வேள்விகள் செய்கிறான். ஆனால் அதெல்லாம் தேவையில்லை. மனதில் அன்பை நிறைத்து இறைவனிடம் பக்தி பண்ணினா அதுதான் மோட்சத்துக்கு வழி அப்படின்னு இந்த பாடலை சொல்றார். ஆராதனா ஆடம்பரத்துன்னு ஒரு திருப்புகழ சொல்லுவார். ஆறார் தசமண்டபத்தும் வேதாகமம் ஓதும் தலத்தும் மருளாதே அப்படிம்பார். இந்த பெரிய மண்டபங்கள்ல நடக்கிற யாகம் யஜ்யம் அதெல்லாம் பார்த்து மனசு மருளாத, நீராழக நீர் மஞ்சனம், கண்ணால ஜலம் விடு, அதுதான் முருகனுக்கு நீ பண்ற அபிஷேகம் அப்படிம்பார். அதே கருத்தை தான் இந்த கந்தரந்தாதி பாடல்லையும் சொல்றார். இப்போ நம்ம பாட்டை பார்ப்போம். இந்த பாடலில் தீதா வசவன் என்பதை நான்கு விதமாக பயன்படுத்தியிருக்கிறார். தீதா வசவ அனுபவிக்க மண்ணிலும் விண்ணிலும் செல், தீதா வசவ நியாயம் செய் வேதியரே தியங்கா, தீதா வசவ நிமலர் செல்வா ஜாகிரவசத்த தீதா வச அன்புறப்பாரெனு முத்தி சித்திக்கவே. இந்த பாடலை பிரித்து படிக்கிற போது தீதா வசவு அனுபவிக்க மண்ணிலும் விண்ணிலும் செந்தீ தாவு அஜ அநியாயம் செய் வேதியரே தியங்கா தீ தா வசவ நிமலர் செல்வா ஜாகிரவசத்து அதீதவச அன்புறப்பாரெனும் முத்தி சித்திக்கவே. முதல் வரி எடுத்தோன்னா தீதா வசவு அனுபவிக்க மண்ணிலும் விண்ணிலும் செந்தீ தாவு அஜ அநியாயம் செய் வேதியரே தியங்கா. வேதியரே, வேதியர்னா அந்தணர்கள், அந்தணர்களே நீங்கள் மயங்காதீர்கள், திகைக்காதீர்கள். தியங்கா அப்படின்னா திகைக்க வேண்டாம். நீங்க என்ன பண்றீர்கள்? அந்த வேதியர்கள் என்ன செய்கிறார்கள்? செந்தீ தாவு அஜ அநியாயம் செய். செந்தீ சிவந்த தீ அக்னி தேவன், தாவு அவன் ஏறுகின்ற, அஜ அஜன ஆடு, அநியாயம் செய் அதை கருணை இல்லாமல் யாகத்தில் பலியிடுகின்ற வேதியரே. வேதியர்கள் யாகங்கள் செய்யும் பொழுது ஆட்டை பலியிடுகிறார்கள். அந்த ஆடு அக்னி தேவனுடைய வாகனம். செந்தீ தாவு அஜ அநியாயம் செய் வேதியரே, நீங்க அந்த யாகம் எதுக்காக செய்யற? அனுபவிக்க மண்ணிலும் விண்ணிலும். தெய்வலோகங்கள்ல என்ன போகங்கள் இருக்கும், இந்த மண்ணில் எந்த பூமியில என்ன புகழ அனுபவிக்கணுமோ அதை தேடி அதற்காக இந்த யாகங்களை செய்கிறீர்கள். ஆனால் அது தீதா வசவு அனுபவிக்க. தீதான தீமையான, வசவுனா இழி சொற்கள். எல்லாரும் ஆட்ட யாகம் கொடுக்குறா அப்படிங்கிற மாதிரி அந்த வேதியர்கள் செய்யும் சடங்குகளை இழுத்து பேசுகிறார்கள் இல்லையா? அதனால பூமியில் இருக்கிறவ அதை இழுத்து பேசுகிறா. ஆனால் அந்த வேதியர்கள் என்ன நினைக்கிறா, இந்த யாகம் செய்வதனால பூமியில் புகழும் தேவலோகத்திற்கான போகங்களும் கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள். அதற்காக இந்த யாகம் செய்கின்ற அந்தணரே, நீங்கள் மயங்காமல் உங்களுக்கு முக்தி சித்திக்க வேண்டும் என்று சொன்னால், முக்தி சித்திக்க வேண்டும் என்றால் தீ தா வசவ நிமலர் செல்வா. தீ தீனா தெளிவான அறிவு, தா அதை கொடு. நீ முருகன்கிட்ட கேளு. அந்தணர்களே, உயிர்களை பலி கொடுத்து யாகங்கள் செய்யாமல் தெளிவான அறிவை கொடுத்தருள்க என்று வசவ நிமலர் செல்வா. வசவன ரிஷபம், ரிஷபம்னா ரிஷப வாகனத்தை, காளை மாட்டை வாகனமாக உடைய நிமலர் அது சிவபெருமான். செல்வா மைந்தனே, நீ சிவனுடைய மைந்தன் முருகனிடம் கேட்டுக்கொள், எனக்கு தெளிவான அறிவை தந்தருள்க என்று. ஜாகிரவசத்து அதீதாவச அன்புறப்பார் எனும். ஜாகிரவசத்து, ஜாகிரவசம் அப்படின்னா விழிப்பு நிலை. மனித இந்திரியங்கள் பஞ்சேந்திரியங்களும் அந்த கரணங்களும் இருக்கும் நிலைகள் அஞ்சா பிரிக்கப்படுறது. அது ஜாகிரதம், அதாவது நனவு, சொப்னம் கனவு, உறக்கம் சுசுப்தி, பேருறக்கம் துரியம், துரியாதீதம் உயிர் அடக்கம் அப்படின்னு 5 நிலைகள்.
இதில் நனவு என்பது நம்ம பஞ்ச இந்திரியங்கள் வேலை செய்வது, நம்ம கான்ஷியஸாக எல்லாம் நமக்கு தெரியும். அதுவே சொப்னம் அப்படின்னு சொன்னால் பஞ்ச இந்திரியங்கள் அந்த இடத்துல வேலை செய்யறது இல்லை, அந்த கரணங்கள் மாத்திரம் வேலை செய்யும். ஒவ்வொரு இந்திரியங்களாக அந்த அந்த கரணங்கள் அடங்கி ஒடுங்கி இறுதியாக அந்த தியான நிலைக்கு மேலாக இருப்பது தான் துரியாதீதம்னு சொல்லுவோம். அந்த துரியாதீத நிலையில் இருந்தாலும், ஆரம்பமான நிலையான ஜாகிரவசத்தில் இருந்தாலும், ஜாக்கிரவசத்து அதீதாவச துரியாதீத நிலையில் இருந்தாலும், ஜாகிரவசம் அதாவது நனவு நிலையில் இருந்தாலும் விழிப்பு நிலையில் இருந்தாலும் முக்தி சித்திக்க அன்புறப்பார், எனக்கு மோட்சம் கிடைக்கும்படியாக நீ என்னை உன் கண்களால் அன்புறப்பார், கடாட்சம் செய், உன்னுடைய கருணை கடாட்சத்தை உன்னுடைய கிருபையை என் மீது செலுத்து என்று வேண்டிக் கொள்ளுங்கள். முருகனை பார்த்து இந்த யாக யஜ்யங்கள் செய்ய வேணுங்கிற அவசியம் இல்லை, தெளிவான அறிவை கொடுத்து எனக்கு முக்தி கொடு என்று. முக்தி நிலை எப்படி வர வேண்டும் என்று கேட்டால், நனவு நிலையில் இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் மேலான துரியாதீத நிலையில் இருந்தாலும் சரி, எப்பொழுதும் எனக்கு உன்னுடைய நினைப்பு மனதில் இருக்க வேண்டும். உன்னுடைய பக்தி, உன் மீதான பக்தி எனக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும், எனக்கு முக்தி சித்திக்க வேண்டும் என்று நீ கேட்டுக்கொள் அப்படின்னு கேட்கிறார். முருகாச்சரணம்.